ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ரயில்வே ஸ்டேஷன். நாங்கள் எங்கே போகிறோம்னா கோயம்புத்தூருக்கு வந்து போகிறோம். எங்கள் நாத்தனாரோட மாமனார் இறந்து போயிட்டாங்க.
திருச்சி ரயில்வே ஸ்டேஷன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் செல்ல போகிறோம்.
அதுக்கு வந்து காரியம் வச்சாங்க. அதனால் நாங்கள் அங்கே அவங்க வீட்டுக்கு கிளம்புறதுக்காக பெரம்பலூர் டு திருச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து போயிட்டோம்.
இப்போ எங்கள் நாத்தனார் வீட்டில் போன வாரம் டெத் ஆகிடுச்சு. அவங்களுக்கு இன்றைக்கி காரியம் நாளைக்கு. அதனால் நம்ம திருச்சி வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம்.
பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடு. நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பதினோரு மணின்னு நினைக்கிறேன். ரொம்ப கும்பலாக தான் இருந்துச்சு அந்த டைம்லேயும்.
நேரம் இப்போது இரவு பத்து மணி.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ண முடியல, அதனால் டிக்கெட் எடுக்கலான்னு போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜி இந்த நான் நிற்கிற லைன் வந்து பார்த்திங்கன்னா ஜிபே ஃபோன்பேயில் பே பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட்டு. இந்த இடத்துல நான் நிற்கிற இடத்துல க்யூவில் நின்று தான் வாங்கினேன். கிட்டத்தட்ட அதுவே கால் மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு க்யூவில் நின்று டிக்கெட்டு வாங்குறதுக்கு. நானும் என் சின்ன பையனும் கோயம்புத்தூர் போனோம்.
ஒன்றாவது பிளாட்ஃபார்ம். மணி பதினோரு மணி. எவ்வளோ கும்பலாக இருக்கு பாருங்க.
நம்ம வந்து ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் போனோம்.
நம்ம வந்து ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் போகணும் கோயம்புத்தூருக்கு.
கோயம்புத்தூருக்கு ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் தான் சொன்னாங்க. அதனால் ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் போகலான்னு சொல்லிட்டு கீழே நடந்து போயிட்டுருக்கோம் நானும் என் பையனும்.
நம்ம வந்து ரெண்டாவது பிளாட்ஃபார்ம். அது இன்னும் வரல. அது Trichy railway station, Coimbatore railway station, Coimbatore railway station, Marudhamalai, Gandhipuram விமான நிலையம். இது உக்கடம் பஸ் ஸ்டாப். கோயம்புத்தூரில் ஜிடி டேங்கா இது ஒரு ஸ்டாப்பு. எத்தனை பஸ்ஸு தெரியுங்களா? கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி அங்கேருந்து உக்கடம் பஸ் ஏறி உக்கடத்துலேருந்து அதுக்கப்புறம் என்னடா சுந்தராபுரம், சுந்தராபுரத்தில் ஏறி சுந்தராபுரத்துலேருந்து ஜிடி டேங்க் போத்தனூர் பக்கத்தில்.
எல்லோரும் எண்ணெய் வைக்க உட்காந்துட்டாங்க. முன்னாடி உட்காந்துருக்கிறது எங்கள் நாத்தனா வீட்டுக்காரரு, பக்கத்தில் எங்கள் நாத்தனா பையன். ஏன்னா அவர் தான் கொல்லி வச்சார், அதனால் முன்னாடி உட்காந்துருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் வரிசையாக உட்காந்து எல்லோரும் அவங்க அண்ணன் தம்பி, எங்கள் நாத்தனாரோட அண்ணன் தம்பி, அவங்க அம்மா எல்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க.
இல்லை இல்லை நானும் அந்த அளவுக்குலாம் இல்லைண்ணே.
தலைக்கு எண்ணெய் ஃபஸ்ட்டு வைக்கிறாங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக எண்ணெய் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக எண்ணெய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வைப்பாங்க தலைக்கு. எண்ணெய் வச்சு மாம் மாமா முறைக்காரவங்கள தான் அந்த எண்ணெய் வைப்பாங்க. அதாவது எனக்கு அண்ணன்னா அவங்களும் அவங்க வைக்கணும், அவங்க அண்ணன் தம்பி வைக்கக்கூடாது, சரிங்களா? எங்கள் நாத்தனாருக்கு இப்போ எங்கள் அவருக்கு வந்து நாங்கள் மாமச்சினா, அதனால் நாங்கள் தான் எண்ணெய் வைக்கணும்.
நீங்க என்ன தலையை தெரியும் முடி நரைச்சு
கண்ணுக்கு வருது என்ன?
நேரா உட்காரு.
ஏய் குட்டி, கண்ணுக்கு என்ன வருது?
ஆ சரிம்மான்னு சொல்லு, அமைதியா இருங்க.
கண்ணுக்குள்ள என்ன இறங்குது?
ஆ அவன் தலையில சூடு இருக்கும் நிறையாவே. இல்ல இல்ல சித்தப்பா கீழ யாரு யார் அடிக்கிறா? சின்னப்பா அவரா? சிலுவை போடு அந்தோணி.
வடியுது கண்ணிலேயே.
வா, இல்ல இல்ல ஓ சோ
அது மொட்டை மண்டை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
இந்த தொட்டு வச்சு
ஆஹ் நல்லது மாமா. இங்க பாரு, வலிச்சுட்டு உடம்புல தடவிக்க மாமா, வலிச்சுட்டு உடம்புல தடவிக்க, வலிச்சுட்டு உடம்புல தடவு,
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
வலிச்சுட்டு உடம்புல தடவு.
கண்ணுல இப்படி வர்றது உடம்புல யாருக்கு?
டேனிக்கு
ஆ அடி அடி அடி.
டேய் நபி காமி, ஒண்ணு பண்ணாதே நபி காமி. மாமா வலிச்சு உடம்புல தடவு மாமா. நீ ஜியோ மூச்சுக்கு வர்ற எடுத்து உடம்புல தடவு, தடவு உடம்புல.
எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. மூணு டைம்
போதும் மாமா, அதான் சக்கு வச்சு அடிக்காத. உடம்புல உடம்புல தடவு.
டைம் வரணுமாமா?
நபி முன்னாடி தள்ளி உட்கார் நபி.
போ மாமாக்கு போய் தேய்ச்சி விடு, நடுப்புல போ. போ தேய்ச்சி விடு போ மாமாக்கு. நான் தேய்ச்சி விடுறேன் போ. மாமா என்ன அடிக்காதே பாவனே, அடிச்சிடாத அடிச்சிடாத.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு விளையாட்டு போறாங்க.
தேய்ச்சி விட்டுறா.
அப்பா தானே தலை இருக்க மாட்டா.
அப்பா வச்சுட்டாரா? யார் யாது? கட்டை கட்டை கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டே தான் மனுஷன்.
இரு, இந்த சீட்டு கிழிக்காலே
ஆ திரும்பி அவங்க குடிக்கிற மாமா மச்சான் அப்ப இவங்க சாத்த வேண்டியதான்.
நான் என்ன பண்ணுவேன்?
திரும்பி பேசி யாரையாச்சும் உட்கார வச்சு மூணு பேர்த்த உட்கார வச்சு அவங்க சாத்தாங்க அவங்க அவங்க மச்சனங்க.
இந்தாயா, இதான் எடுத்து சுக்காயிடுச்சு
அப்ப இவங்கள சாத்த சொல்லு சொல்லு ஜூலி.
சீயக்காருக்குலாம் காப்பி ஆசியக்கா, அதை வச்சுதான் தேய்ச்சாதான் போகும், இல்லைன்னா போகாது.
அடி வாங்குறதெல்லாம் சொல்லு. அப்ப திரும்பி நீ உட்காரப்ப நீ சாத்திரு மாமாக்கு. குளிக்கிறதுக்கு வா போறீங்க
அடிக்காதீங்கவா, ஏன் உக்காந்து அடிக்க சொல்றாளோ?
குட்டி குட்டி குட்டி
எங்க அங்க வைங்க.
மாண்டா.
இல்ல இல்ல, முத தடவை அவரு இங்க வை.
ஆ அப்பா இப்பதான் வராங்க இரு.
ஆ
அதான் அதைத்தான் வேணும்.
கொஞ்ச நேரம் நின்னு நீங்களே என்ன பண்றீங்கன்னு பாத்துட்டு
போதும் விடு. ஏய் நிமிந்து காமி.
அடுத்தது பார்த்திங்கன்னா இறந்து போனவரோட மருமகங்களை உட்காந்துருக்காங்க. மருமகள் ரெண்டாவதாக உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தான் எங்கள் என்னோட நாத்தனா. நாலு மருமகளும் உட்காந்துருக்காங்க. உட்காந்து எண்ணெய் வச்சுக்குவாங்க.
தைனா ஏ அவுத்துரு. உன் கொண்டையை அவுத்துடுது. என்ன கொஞ்சம் சதம் பாய்ச்சி விடுவாங்க அவ்வளவுதான்.
அடுத்து எண்ணெய் வச்சோடனே போய் குளிச்சுட்டு எல்லாமே வந்து உட்காந்தியாச்சு. அடுத்து மாமா மச்சினெல்லாம் வந்தாச்சா என்னன்னு கேட்பாங்க. கேட்டு முடிச்சோடனையும் அம்மைக்கு துணி கட்ட ஆரம்பிப்பாங்க.
அம்மா
இப்ப இல்ல, இந்தா எத்தனை இருக்குது? நின்னு அவங்க வேட்டி கட்டினதுக்கு அப்புறம் தான்.
அணி அண்டா ரெண்டு அண்டா கேட்டோம்.
நான் போ எல்லாம் பூ தவறு பாரு
என்ன இது பண்ணிட்டு தான் நல்லா ஒட்டுக்கா வைப்பாங்க.
பிதாசுத பஸ்தாவின் பெயராலே பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
ஆமென்.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதேயும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள்
நீங்கள் முன்னாடியே சொல்லி வச்சீங்கன்னா அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல தெரியுது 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 எனக்கு தெரியுது.
போய் மஞ்சள் பையனை
ஆட்டி இருக்கு வெத்தலை பாக்கு. வெத்த இங்கதான் நிக்குது.
நவுறே தம்பி.
பெரியப்பா வேண்டாமா? ஜினி ஜினி ஜினி.
வச்சு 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 அப்படியே மேல வச்சு.
ஆ கொடுக்க ஆ.
கவர்
துணி வச்சு கொடுக்குறாங்க, வச்சு கொடுக்குறாங்க.
ம்.
ம் வைப்பியே எம்மாச்சி, இந்த பை கூப்பிடு.
காரியம் முடிஞ்சோடனே நம்ம வந்து கிளம்பியாச்சு. இவர் எங்கள் ஊருக்காரரு. எல்லாம் ட்ரெயின் ஏறி நம்ம ஊருக்கு புறப்பட்டாச்சு. ஏன்னா ஒரு நாள் தான், அதுவே போயிட்டு வரதுக்கு ரொம்ப முடியல. ஏன்டா போன மாதிரி ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு உடம்பு பெயின்.